Doctor Shefali's The Parenting Map book புக்கிலேருந்து நம்ம இன்றைக்கி category of parenting ego mask அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுவோம். ஈகோ மாஸ்க் வந்து எல்லா மனுஷங்களுக்கும் எப்போ டெவலப் ஆகும் அப்படின்னா, first ten years of our childhood life அப்படின்னு சொல்கிறாங்க. பத் பத்து வயசுக்குள்ளார. ஏன்னா அது வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணும். It is a coping mechanism நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம்ல, அந்த மாதிரி. ஸோ இந்த கோப்பிங் மெக்கானிசம் இவங்க வந்து ஒரு ஃபைவ் ஈகோ மாஸ்க்காக அதை டிவைட் பண்ணியிருக்காங்க. This book review is based on my understanding and educational purpose only. Ego mask எப்படி டெவலப் ஆயிருக்கும்னா, சின்ன வயசில் நம்ம எப்பெல்லாம் ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணியிருப்போமோ, இல்லை ஸ்கேர்ட், பயம், அந்த டைமில், அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன், இந்த டைமில் தான் அந்த ஈகோ மாஸ்க் டெவலப் ஆகுது. It's also coping மெக்கானிசம்னு சொல்கிறாங்க. நம்ம ஃபைட், ஃப்ளைட் ஆர் ஃப்ரீஸ் அப்படிங்கிற மோடுக்கு போவோம்னு சொல்கிறோம்ல, அதுதான். எப்பெல்லாம் நம்ம ட்ரிகர் ஆகும்போது நம்ம குழந்தைங்கள திட்டுறோம், மிரட்டுறோம், அடிக்கிறோம், இல்லை ஷேமிங் பண்ணுறோம், நம்மளை நாமே சம்டைம்ஸ் செல்ஃப் ப்ளேம் பண்ணிக்குவோம், இல்லைன்னா பேசாமல் இருந்து சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம், நம்மளை தனிமைப்படுத்திக்கிறோம், இல்லைன்னா டோட்டலாக ஷட் டவுன் ஆகுறோம் அப்படின்னு இந்த பிஹேவியர்ஸ் எல்லாமே it's a ego mask. அந்த டைமில் நம்ம ஈகோ மாஸ்க் போடுறோம் அப்படின்னு அர்த்தம். இந்த சேனல் கண்டென்ட் பிடிச்சிருந்ததுன்னா please like, share and subscribe. Thank you. நம்ம மைண்டில் சப்கான்ஷியஸாக ரெஜிஸ்டர் ஆன அந்த கோப்பிங் மெக்கானிசம் இந்த ஈகோ மாஸ்காக வெளியே வரும் எப்பெல்லாம் நம்ம ட்ரிகர் ஆகுறோமோ. அந்த unprotected, scared, insecure inner child வந்து இன்னும் நம்ம அடல்ட் பாடியில் இருக்குது. ஸோ நம்ம ட்ரிகர் ஆகும்போது நம்ம சைல்டு ஈகோ மாஸ்க் மூலமாக சைல்டிஷ் பிஹேவியரை தான் நம்ம வெளிப்படுத்துவோம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் கோவப்பட்டாதான் என் குழந்தை கேட்குறாங்க அப்படின்னு சொல் பேச்சு கேட்குறாங்கன்னா நம்ம ஃபைட்டர் மாஸ்க் பேரண்ட் அப்படின்னு அர்த்தம். நேச்சுரலி நம்ம எப்படி வளர்ந்தோமோ அப்படி தான் நம்ம குழந்தைங்களையும் நம்ம வளர்த்துவோம். சின்ன வயசில் நம்ம எக்ஸாமில் ஃபெயில் ஆகுறோம். அப்போ நம்ம கிட்ட அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, டீச்சர்ஸ் யாராவோ யாரோ இமீடியட் கேர் கிவர்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க அந்த சுச்சுவேஷனுக்கு? திட்டவோ அடிக்கவோ இல்லை சைலண்ட் ட்ரீட்மெண்ட்டோ கொடுத்துருந்தாங்கன்னா நம்மளும் அதை எப்படி ரிலேட் பண்ணுவோம், எப்படி ரிலேட் பண்ணியிருப்போம்னு கண்ணை மூடிட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். நம்ம இன்னர் சைல்டு என்ன பிலீவ் பண்ணியிருக்கோன்னா, எக்ஸாமில் ஃபெயில் ஆகிறது வந்து it is bad, shameful, I'm worthless அப்படின்னு. எப்பெல்லாம் நம்ம பேட் அண்ட் இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போ கோபமாக வெளிப்படுத்தி தான் பழகியிருப்போம். Or type of ego mask we learn from childhood.
நம்ம குழந்தைங்க இப்போ எக்ஸாமில் ஃபெயில் ஆகுறாங்களோ இல்லை சில சேம் சுச்சுவேஷனில் ஃபெயில் ஆகுற மாதிரி தோணுனாவோ நமக்கு அது ட்ரிகராக அமைஞ்சு நம்ம இன்னர் சைல்டு வெளியே வரும், thinking failure is by bad and shameful அப்படின்ட்டு. So we react the way we reacted in childhood. Doctor Shefali parenting ego mask five டைப்ஸாக பிரிச்சிருப்பாங்க. Five எஃப்ஸ் அப்படிம்பாங்க. Fighter, fixer, feigner, freezer and fleer. So நம்ம எந்த கேட்டகரி ஈகோ மாஸ்க் பேரண்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம கான்ஷியஸாக நம்ம இன்னர் சைல்டை ஹீல் பண்ணி நம்ம குழந்தைங்களோட மோர் கனெக்டடாக இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் கான்ஷியஸ் பேரண்டிங். Thanks for வாட்சிங். Please like, subscribe and share.